வணக்கம், உங்கள் விக்கிராஜ். தனியார் தொலைக்காட்சிகளில மிகவும் ரொம்பவும் பிரபலமான தொலைக்காட்சி எதுன்னு பாத்தீங்கன்னா விஜய் டிவின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விஜய் டிவில நடத்துகின்ற சில ஷோல ரொம்பவே மக்களுக்கு பிரியமான ஷோ எதுன்னு பாத்தீங்கன்னா, பல வருடங்களாக நடத்தப்பட்ட ஷோ எதுன்னு பாத்தீங்கன்னா நானா ஷோ. அந்த ஷோல ஹோஸ்டா இருக்கிறவர் திரு கோபிநாத் அவர்கள். அவர் செய்யற சில விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே மக்களுக்கு ரொம்பவே பிடித்த விஷயமாவே இருக்கும். ஆனா இப்போ நேற்று முன்தினம் நடந்த ஒரு எபிசோட்ல எல்லாராலையும் ரொம்பவே பிரபலமா பேசப்பட்டது. அதாவது குறிப்பா மிம்ஸ் கிரியேட்டர்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப வரப்பிரசாதமாகவே இது இருந்தது. ஏன்னா ஒரு சைடு வந்து பெட் லவர்ஸ், அதாவது நாயை விரும்புகிறவர்கள், மறு சைடு வந்து நாயினால பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது தெரு நாய்கள்னால பாதிக்கப்பட்டவர்கள். ரெண்டு சைடுமே நபர்களை வச்சு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா திரு கோபிநாத் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு பாத்தீங்கன்னா, இவர் வந்து நாயினால பாதிக்கப்பட்டிருந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஆதரவாகவே ரொம்ப அதிகமாவே பேசியிருந்தாரு. அதாவது சீரியல் நடிகை அம்மு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் இதுல வந்து பங்கேற்று இருந்தாங்க. அப்புறம் வந்து படாவா கோபி, அதாவது ரெண்டு பேருமே இதுல பங்கேற்று இருந்தாங்க. இவங்க ரெண்டு நபர்களுமே நாய்க்கு, அதாவது திருநாய்க்கு ஆதரவா பேசியிருந்தாங்க. ஆதரவா பேசின இவங்களுக்கு ரொம்பவுமே மீம்ஸ் கிரியேட்டர்னால ரொம்பவே பாதிப்பு ஏற்பட்டது. அதுவும் இல்லாம இவங்க ரெண்டு பேர்ல படவா கோபி அவர்கள் குறிப்பா எபிசோடு டெலிகாஸ்ட் ஆன மறுநாளே மன்னிப்பு கேட்டிருந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தாரு. நெக்ஸ்ட் அம்மு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களும் வந்து பயங்கரமா சாடி பேசியிருந்தாங்க. அதாவது அவங்க என்ன பேசியிருந்தாங்க பாத்தீங்கன்னா,
நீயா நானா ஷோல போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்றீங்க. நிறைய அப்யூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்க யூஸ் பண்றீங்க. அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். Neeya Naana is a show was recorded for 8 hours. 8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் 45 நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன்எடிட்டட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஒரு பக்கம் வந்து டாக விரும்புறோம், அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம்னு சொல்றவங்களோ, இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க. ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம். அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைட்ல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்த அவர் கேட்கல. எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலும், இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க, உங்களுக்கான சான்ஸ் வரும்போது நீங்க பேசலாம், வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னசென்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல, அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசுங்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அதை பத்தின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல. என்ன நீங்க வந்து இந்த ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? மேட்டர் ஆஃப் டிஆர்பி எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு சேனல் பத்தியோ எந்த ஒரு ப்ரோக்ராம் பத்தியோ இது வரைக்கும் நான் பேசுனதே கிடையாது. இதனால பர்சனலா பாதிக்கப்பட போறது வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் மற்றும் நாங்க எல்லாரும் தான். அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒண்ணு பேசுனதை இங்க தூக்கி போட்டீங்க, இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க, மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே, அது என்ன எடிட்டட் வெர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க? ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வெர்ஷனா? What do you think? இத பாருங்க மக்களே, முழுக்க முழுக்க வந்து பெட்ஸும் நமக்கு வேணும், அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். அதே மாதிரி மக்களாகிய நாமளும் அவங்க கிட்ட கடி வாங்காம எந்த அளவுக்கு தோழமையோட இருக்க முடியும், அதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோல போய் உட்கார்ந்தோமே தவிர மத்தபடி வேற எதுக்குமே கிடையாது. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், கண்டிப்பா வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் போகணுமே தவிர மத்தபடி உங்க வெறுப்பை சம்பாதிக்கணும் இல்ல உங்க மனசை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நானும் ஒரு மனுஷி தான், எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி உங்க எல்லாரையும் நான் வெறுக்க முடியும்? இன்னைக்கு இந்த இடத்துல நான் இருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க எல்லாரும் தான். அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க பாதிக்கப்படணும்னு நான் ஆசைப்படுவேன்? அதை கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா?
நீயா நானா ஷோ வந்து 8 மணி நேரம் நடந்தது. நாங்க வந்து இரவு நேரத்துல ஃபுல்லாவே காலை முழுவதும் இந்த ஷோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு திரு கோபிநாத் அவர்கள். அது விடிய விடிய நாங்க பேசியிருந்தோம் 8 மணி நேரமா. ஆனா அவங்களுடைய டிஆர்பிக்காக 45 நிமிடம் மட்டுமே இதுல வந்து பதிவிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. அதுவும் இல்லாம அங்க வந்து நாயை நேசிக்கிறாங்க, நாயினால மனிதர்களுக்கு பாதிப்பும் வரக்கூடாது, யாருமே இதனால பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசி இவங்க ஒரு வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களால தான் நான் இங்க நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேசியிருந்தாங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு கோபம் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களே, இது ஒரு விஷயமே கிடையாது. பெட்டை நேசிக்கிறவங்க பெட்டை வந்து வெறுக்கிற இது ஒரு விஷயமே கிடையாது. ஆனா எது எதுக்கெல்லாம் நம்ம வந்து கோபப்படணுமோ அது எதுக்கெல்லாம் கோபப்படாம இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லாத கோபப்பட்டு அவங்கள வந்து மீம்ஸ் கிரியேட்டர்னாலும் சரி, அவங்க பதிவிட்ட வீடியோல போயிட்டு வாடி பொடின்னு அவங்கள ரொம்ப சாடி பேசுறது ரொம்ப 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 கேவலமான காரியமாவும் நினைப்பேன். இதுவே ஒரு அரசியல்வாதி நெக்ஸ்ட் போலீஸ் ஆபீசரை பார்த்து இந்த மாதிரி கேட்க முடியுமா யாரா இருந்தாலும்? ஏன்னா அவங்களுடைய பதவி இவங்க மூலியமா இவங்களுக்கு ஆபத்து வரும்ன்றதுனால இவங்களை யாரும் கேட்க மாட்டேன்றதுனால தானே பேசுறாங்க. இது ஒரு விஷயம் இல்லாம நம்ம கோவப்பட வேண்டியதுக்கெல்லாம் கோவப்படாம இதை வந்து அவங்களை சாடி இருக்குது ரொம்பவும் வருத்தத்துக்குரிய விஷயம். அதனாலதான் அவங்க வீடியோ பதிவிட்டு இருக்காங்க. மக்களை நம்ம சிந்திக்க வேண்டிய என்னன்னு பாத்தீங்கன்னா, தெருநாய்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லைன்னு இல்ல. ஆனா பாதிக்கப்பட்டவங்களை அவங்க சொல்லும் போது உண்மையாவே ரொம்ப ரொம்பவும் கஷ்டமாவும் இருந்தது. ஆனா நாய்களுக்கு எதிராக பேசுறவங்களை விட நாய்களுக்கு ஆதரவா பேசுனவங்களை ரொம்ப சாடி பேசணும் போது தான் என்னடா இதுக்கெல்லாம் போய் பேசுறாங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அதுவும் இல்லாம படவா கோபி அவரும் மன்னிப்பு கேட்டு போட்டிருந்தாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு போட்டிருந்தாலும் ஆனா பெட் லவர்ஸான ரெண்டு நபர்கள் வந்து கோபி அவர்களை ரொம்ப சாடி பேசியிருந்தாங்க. அதாவது பாடகி சுசித்ரா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கோபிநாத்தை வந்து சாடி பேசியிருந்தாங்க. மற்றொரு நபரும் நாய்களுக்கு ஆதரவா பேசியிருந்தாங்க. இல்லாம கோபிநாத் இருக்காரு பாத்தீங்களா, அவர் மேல வந்து புகாரம் எழும்புறதா சொல்லப்படுது. நாய்களுக்கு எதிராக இந்த மாதிரி பேசியிருக்காரு, அவர் மேல புகார் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில இஷ்யூ எல்லாம் பரவின்னு இருக்கு. ஆனா உண்மையாவே சில பேர் புகாரும் அளிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஆனா மக்களை நம்ம சிந்திக்க வேண்டியது, நாய்களுக்கு ஆதரவா இருக்கணும், நாய்களுக்கு எதிராக இருக்கணும்லாம் இல்ல. மனுஷனையே மனுஷனா மதிக்காத போது நாய்களை நம்ம விரும்பி என்ன பண்ண போறோம்? நம்ம முதல்ல மனுஷனை மனுஷனா மதிச்சுட்டு அப்புறம் எந்த வகையான பெட்டை நம்ம நேசிச்சாலும் அது உண்மையாவே தகும். மனுஷனையே மதிக்காம எந்த பெட்டை போயிட்டு நம்ம நேசிச்சாலும் உண்மையாலே அது வந்து நம்மளுக்கு வந்து பலன் தராது அப்படின்றத நான் இந்த காணொலி மூலியமா உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.